Welcome to Mister Sulfikar YouTube channel. Jaffer சாதிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சினிமா ப்ரொடியூசர் மிகப்பெரிய அளவில் போதை பொருள் கடத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இந்த ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் இரண்டு சினிமாக்களை தயாரி தயாரித்திருக்கிறார். ஒன்று udhayanithi Stalin அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர் இயக்கிய மங்கை அப்படிங்கிற சினிமாவும், அதே மாதிரி director Ameer இயக்கி இருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரியன் அப்படிங்கிற சினிமா, இந்த ரெண்டு சினிமாவையும் வந்து இயக்கியிருக்கிறார். இப்போது இந்த jaffer Sadiq மத்திய போதை கடத்தல் போலீசாரால் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே வந்து நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய உளவு அதிகாரிகள் மூலமாக இந்தியாவிலிருந்து போதைப் பொருட்கள் மிக அதிக அளவில் வந்து எங்கள் நாடுகளுக்கு கடத்தப்படுகிறது, அதற்கு காரணம் உங்கள் நாட்டில் இருக்கக்கூடியவங்களான்னு சொல்லி கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த டெல்லியில் வந்து மூணு பேரை கைது செய்கிறாங்க, தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடியவர் தான் இதற்கு மூளையாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலோட அடிப்படையில் அவரை வந்து ஆஜராக சொல்லி அந்த போதை தடுப்பு பிரிவு வந்து அவருக்கு மெமோ கொடுக்குறாங்க. ஆனால் அவர் சம்மந்தப்பட்ட நாளில் வந்து ஆஜராகலை, அவர் அப்ஸ்காண்ட் ஆகிட்டார், தலைமறைவாக இருக்கிறார். இது செய்தி. இப்போது இதை வச்சு ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், குறிப்பாக வந்து இந்த சங் பரிவார கூட்டமும் இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டமும் hindhu munnani மாதிரிப்பட்ட கூட்டமும் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான கட்சிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் வந்து உதயநிதி ஈடுபட்டிருக்கிறாரு, கிருத்திகா உதயநிதி ஈடுபட்டிருக்கிறாரு, திமுக இருக்கக்கூடிய முக்கிய ப புள்ளிகளுக்கு வந்து பங்கு இருக்குது, அது மட்டும் இல்லை அமீருக்கு இதில் பங்கு இருக்குது, அமீர் அதே மாதிரி vetrimaran உக்கு பங்கு இருக்குது, ஆனால் இவர்களெல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில அதிமேதாவிகள் புலனாய்வு புலிகள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு தான் நாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பதில் கொடுக்கிறோம். அதாவது ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடிய நபர் ஒரு போதை கடத்தல் மிகப்பெரிய மாஃபியாவாக இருக்கிறான். அவன் வந்து தெளிவாக பிளான் பண்ணி தனக்கு அரசியல் ரீதியாக ஒரு செல்வாக்கு இருக்கிறது மாதிரியும், அதே மாதிரி சினிமா பிரபலங்கள் பிரபலங்கள் மூலம் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அங்கே சம்பாதிச்ச காசை கொண்டு இங்கே போடுறதுக்கு தெளிவாக பிளான் பண்ணி இந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறான். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், திமுகவுக்கு இது தெரியாமல் இருக்குமா அப்படின்னு. திமுகவிற்கு jaffer Sadiq வந்து இப்படி செய்கிறது தெரியாமல் இருக்குமான்னு கேட்டால், ஆருத்ரா வழக்கில் கைது செய்யப்பட்ட பாஜக காரங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக குற்றச்சாட்டப்பட்ட நபர், ஆருத்ரா வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட நபர் ஒரு டைரக்டரு, சினிமா நடிகர். அவருக்கும் annamalai க்கும் மிக மிக க்ளோஸாக இருந்தாங்க. அப்போ அந்த வழக்கில் வந்து annamalai க்கு தொடர்பு இருக்கிறது உண்மையா? annamalai உண்மையிலே ஆருத்ரா ஊழலில் வந்து அவரும் வந்து உடன்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. அதே மாதிரி இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குற்றவாளி எப்படி திமுகவில் சேர்க்கலாம்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், திமுக அவன் எப்போ குற்றவாளின்னு தெரிஞ்சதோ அந்த நேரத்தில் அவன் அந்த அந்த கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் குற்றவாளி என்று தெரிந்தும் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ரவுடிகள் எத்தனையோ பேர் சமீப காலங்களில் annamalai யினுடைய தலைமையில் பாஜகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அதை பற்றி பேசுவதற்கு annamalai க்கோ அல்லது பாஜக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தகுதி இருக்கான்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இவர்களை வந்து இவர்கள் கண்காணித்திருக்கணும். நான் என்ன கேட்குறேன், ராகவன் அப்படின்னு சொல்லக்கூடிய BJP யில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்த ஒரு ராகவன் அப்படிங்கிற ஒருத்தரை இவங்க கண்காணிச்சாங்களா? அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தானே அவர் மேலே இது பண்ணாங்க. அப்படியும் அவரை கட்சியினுடைய அடிப்படை பொறுப்புகள்லேருந்து நீக்கின மாதிரி தெரியலை. இன்னையும் அவர் கட்சியில் தானே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் செய்யக்கூடிய காரணத்தினால முழுமையாக அந்த கட்சி தான் காரணம் அல்லது கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றச்சாட்டை கொண்டு போகிறது மிகப்பெரிய தவறு. அதற்கு பிறகு என்னன்னு சொன்னால், இவர்கள் வந்து இன்னைக்கு அமீர் director Ameer மேலே குற்றம் சொல்கிறாங்க. அமீருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், அது வந்து இந்த அவருக்கு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அவர் அதில் சம்பாதிச்ச பணத்தை கொண்டு அந்த இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறாரு, இது கடவுள் படம் அப்படிங்கிறாங்க. முதல்ல அமீர் வந்து அது அது கடவுள் படம்னு எங்கேயாவது சொன்னாங்களா? சன்மீக படம்னு எங்கேயாவது சொன்னாரா? இப்போ ராம்னு ஒரு படம் எடுத்தார், அதை நான் ஆன்மீக படமா? ஆதி பகவான் ஒரு படம் எடுத்தார், அதை நான் ஆன்மீக படமா? இப்போ இந்த படத்துக்கு வந்து அவர் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி ஒரு டைட்டில் வச்சிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த படம் டைரக்டர் அமீர் டைரக்ட் பண்ணதுனால டைரக்டருக்கு அமீருக்கும் இதில் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இதே மாதிரி மங்கைன்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, அதில் எத்தனையோ ஹிந்துக்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து கயல் ஆனந்தி வந்து அதில் நடிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஜாஃபர் சாதுக்கும் கயல் ஆனந்திக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அல்லது ஜாஃபர் சாதிக்குக்கும் அந்த அந்த சினிமாவில் பய பணி செஞ்ச மற்ற கலைஞர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து பல ஒரு டிராவல்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறாரு, மிகப்பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறாரு, இப்படி பல பணிகள் செய்யக்கூடியவர். சரி, அதனுடைய அடிப்படையில் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுற ஆள் ஆல்ரெடி மங்கைன்னு ஒரு சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த அடிப்படையில் அடுத்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண வரும்போது ஒரு சிறந்த டைரக்டர் வந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் கை கோர்க்கிறாரு. இப்போ இந்த காரணத்துக்காகவே அமீருக்கும் அந்த அந்த கடத்தல தொடர்பு இருக்குன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக காரங்க கட்சியை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இதில் கற்பழிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால், அப்போ அந்த தவறுகளுக்கெல்லாம் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து உடந்தையாக இருந்து செயல்பட்டதுனால தான் காரணமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் இந்த இந்த இந்து முன்னணி குரூப் வந்து சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இறைவன் மிகப்பெரியவன் ப்ரொடியூசர் வந்து முஸ்லீமு, அதனுடைய டைரக்டர் வந்து அமீர் முஸ்லீமு, நடிகர் முஸ்லீமு, அதே மாதிரி அதில் நடித்த இன்னும் நிறைய க இது ப்ரோ மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா அவர் முஸ்லீமு. அப்போ அதனால் இந்த போதை கடத்தல் வந்து செஞ்சது முஸ்லீமும், அப்போ இந்த முஸ்லீம்கள் எல்லாமே வந்து இந்த இந்த வேலையை தான் செய்கிறாங்க, இந்த மாதிரி சட்டவிரோதமான வேலைகள் செய்து அதில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் வாழ்கிறாங்க, முஸ்லீம்களுக்கு இதே வேலை, இஸ்லாத்துக்கு இதே வேலை அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறான். நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதானி துறைமுகத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூவாயிரம் கிலோ ஹெராயின் பொருட்கள் வந்து கை பிடிபட்டது. அப்போது அந்த அதானி போர்ட் யாரோடதுன்னு தெரியும், அதான் அதானிக்கு நான் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருன்னு தெரியும், அதானி வந்து யாருக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஃபண்டு பண்ணுறாங்கங்கிறது நல்லா தெரியும். சரி, இதில் அதானியே சம்மந்தப்படலை அப்படிங்கிறத விட்டுருங்க. அந்த போதைப் பொருட்களை கடத்தி வந்தது ஆஷி ட்ரேடிங் கம்பெனின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்க தான் வந்து இதை புக் பண்ணியிருக்காங்க, டெலிவரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனியை சேர்ந்தவருடைய பேர் பார்த்தீங்கன்னா சுதாகர், அவருடைய மனைவி துர்கா, அதே மாதிரி கோயம்புத்தூரை சேர்ந்த பெருமாள். இப்படி அந்த வழக்கில் வந்து மிக முக்கியமாக குற்றச்சாட்டப்பட்டது அத்தனை பேருமே ஹிந்து. நான் அப்புறம் கேட்குறேன், ஹிந்து மதத்திற்கு இதுதான் வேலையா? ஹிந்து மதம் வந்து போதைப் பொருளை கடத்த சொல்லுதா? போதைப் பொருளை சட்டவிரோதமாக விற்க சொல்லுதா? அப்போது அது கிடையாது. என்னன்னா எல்லா மதங்களும் மனிதர்களை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இருக்குதே தவிர குற்றம் சொல்வதற்காகவோ அல்லது இவர்கள் குற்றம் செய்வதற்காக எந்த மதமும் கிடையாது. அந்த விஷயத்திலிருந்து அவர்கள் வெளியே வரணும் அப்படிங்கிற போதனையை தான் மதங்கள் செய்து. ஆனால் ஒரு மனிதன், ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு மனிதன் தவறு செய்த காரணத்திற்காகவே அந்த மதத்தை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இந்த சங் பரிவார கூட்டம் செய்து, ஒரு நாள் நீங்கள் காவல்துறையோ அல்லது காவல்துறையினோட ரெக்கார்டு எடுங்க, ஒரு நூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட, நூறு குற்ற செயல்கள் பதிவு செய்யப்படுதுன்னா அதில் முந்நூறு தொண்ணூத்தைந்து வழக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் செய்கிறாங்க. அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய காரணத்தினாலே அந்த சமூகமே அப்படி அல்லது அந்த மதமே அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக vetrimaran வந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அமீரும் வந்து ஒரு சிறந்த டைரக்டராக இருக்கிறார்கள். அவர்கள் சினிமா தாண்டி தம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அணுகக்கூடியவர்கள், அதில் கருத்து சொல்லக்கூடியவர்கள், அதற்கு எதிராக போராடக்கூடியவர்கள். இது வந்து பல வகையில் பாஜக மாதிரி கட்சிக்காரர்களை வந்து காயப்படுத்தி இருக்கு. அதனால் ஒரு வாய்ப்பு கிடைத்த உடனே இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் வந்து முடிச்சு போடுறது மாதிரி இன்றைக்கு அமீரை முடக்குவதற்காக இதை மாதிரி போட்ட வேலைகளை வந்து அந்த சங் பரிவார கூட்டம் செய்து, குறிப்பாக வந்து இவர்களை பற்றி இதே மாதிரி தவறான பிம்பத்தை வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து பரப்புறதுக்கு காரணம் இவர்கள் இரண்டு ஆளுமைகள் வந்து தம் எப்படியாவது இந்த சினிமாவிலேருந்து இவர்களை நீக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டமே வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஒரு காரணம் கிடைச்ச உடனே அதை வச்சு இங்கே பெரிய ஒரு அயோக்கியத்தனமான வேலைகளை வந்து அவர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறார்கள். அமீர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே வருவாரான்னு கேட்டால் வருவார். அமீர் விசாரணை வளையத்துக்குள்ளே வரட்டு, விசாரணைக்கு உட்படட்டு, அந்த விசாரணையில் அவர் வந்து அவருடைய பதிலை சொல்லட்டு, அவர் குற்றம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருந்தால் அவர் அதற்கான தண்டனை அனுபவிப்பார். குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு சொன்னால் அவர் வந்து தண்டனையிலேருந்து வெளியேறுவார். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் எது சம்மந்தமான அந்த கடத்தல் கும்பலுக்கு ஆதரவாக பேசலை. அந்த கடத்தல் கும்பல் செஞ்சவன் மிகப்பெரிய அயோக்கியன். அவனை வந்து காவல்துறை கைது செய்யணும், அவனை வந்து அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அவரோட தொடர்பில் இருந்தார், அவருடைய சினிமாவை இயக்குனார் என்கிற காரணத்திற்காக அந்த குற்ற வழக்கிலே சம்பந்தப்படாதவர்கள் மீது சேட்டை வார இறைக்கும் போது இது மாதிரியான வீடியோக்களில் வந்து நம்ம அதற்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. அமீர் வந்து இதில் தவறு செய்திருக்கிறாரா அல்லது அமீருக்கும் இதில் உடன்பாடு இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அமீர் வந்து இந்த சம்பவம் அறிஞ்ச உடனே வந்து அவர் சொல்லிட்டார், இனி ஜாஃபர் சாதிக் கூட நமக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவர் கூட வேலை செய்ய முடியாது, இதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். புரியுதா? யாராக இருந்தாலும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அமீரை சுற்றி இன்றைக்கி ஒரு அரசியலை பின்னி அதன் மூலமாக அதே மாதிரி திமுகவை சுற்றி ஒரு அரசியல் பின்னல அரசியல் பிரச்சனையை வந்து கையில் எடுத்து எப்படி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களோட திமுகவை வந்து டேமேஜ் பண்ணணும், இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங் பரிவார கூட்டம் இதை பயன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதில் படுதோல்வி தான் அவர்கள் அடைய போகிறார்கள். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கை எடுத்தால் இதே மாதிரி பல சம்பவங்கள் குற்றச்செயல்கள்லாம் பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஈடுபட்டு மாட்டிக்கிட்ட வழக்குகள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து வெளியே வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி செஞ்ச கற்பழிப்புகள், பாரதிய ஜனதா கட்சி செஞ்ச கொலை கொள்ளை அத்தனையிலையுமே வந்து அதனுடைய தலைவர்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். அன்பார்ந்த சொல்ல, இந்த வீடியோவில் வந்து யாரையுமே வந்து நம்ம வந்து ச தாங்கி பிடிக்கணும் அல்ல அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. சம்பவமே வந்து அந்த மூன்று கைது செய்யப்பட்ட மூணு பேர் வந்து யாரை சொல்கிறாங்கன்னா ஜாஃபர் சாதிக்கு சொல்கிறாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்கு அப்படிங்கிற மனிதனை விசா பிடிச்சு விசாரித்தாதான் இதில் யார் யார் உண்மையிலேயே சம்மந்தப்பட்டிருக்கிறார், jaffer Sadiq மட்டுமா, அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தலைகள் இருக்குது அப்படின்னு தெரியும். அது தெரிவதற்கு முன்பாகவே அதிக பிரசங்கித்தனமாக அந்த புலனாய்வு புலிகள் போன்று தனக்கு தோண்டிய விஷயங்களை வந்து பொது வழியில் வந்து அடித்து விடக்கூடிய வேலைகளை வந்து ஒரு சில பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது அவர்களுக்கு தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது.
இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.